அண்மை செய்தி, தவெக தலைவர் விஜயுடன் ராகுல் காந்தியின் வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்திருக்கிறார். அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த அண்மை தகவல் குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இந்த சந்திப்பு குறித்த விரிவான விவரங்கள்.
சரவணன் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயுடன் ராகுல் காந்தியினுடைய வியூக வகுப்பாளர் சந்தித்திருக்கிறார். சென்னை பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தில் விஜயுடன் சந்தித்து இந்த பேச்சுவார்த்தை என்பது தற்போது நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்துடன் காங்கிரஸ் கூட்டணி வைக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக காங்கிரஸ் சார்பாக அமைக்கப்பட்டிருந்த அந்த 9 பேர் கொண்ட குழு என்பது அன்றைய தினத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சென்னை அறிவாலயத்தில் சந்தித்து அவர்கள் பேசியிருந்தார்கள். அப்பொழுது தொகுதி பங்கீடு குறித்து பேசியதாக தகவல் எல்லாம் வெளியாகியிருந்தது. இதனைத் தொடர்ந்து வெளியே வந்து செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என எல்லா வியூகத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுவிட்டது. தற்பொழுது நாங்கள் அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து எங்களுடைய பேச்சுவார்த்தை, முதற்கட்ட பேச்சுவார்த்தையை நாங்கள் முடித்திருக்கிறோம் என்றெல்லாம் அவர் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயுடன் ராகுல் காந்தியினுடைய வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னை பட்டினம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இல்லத்தில் விஜயுடன் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக இந்த சந்திப்பு என்பது நடைபெற்று வருவதாக தெரிகிறது. ஏற்கனவே காங்கிரஸை பொறுத்த வரைக்குமே தொடர்ச்சியாக கரூர் சம்பவம் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களில் அவர்களுக்கு ஆதரவாக ராகுல் காந்தி அவர்கள் நேரடியாக விஜயுடன் பேச்சுவார்த்தை என்பது நடத்தியிருந்தார். தற்பொழுது அவர் பிரவீன் காந்தி சந்தித்திருப்பது என்பது இந்தியா கூட்டணியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் என்ன மாதிரியான வியூகங்கள் வடிவமைக்கப்பட இருக்கிறது என்பதையெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். குறிப்பாக கேரளாவில் தேர்தல் சட்டமன்ற தேர்தல் என்பது வர இருக்கிறது. அந்த கேரளாவை பொறுத்த வரைக்குமே விஜயினுடைய ரசிகர்கள் அதிகம். அங்கும் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் இருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது காங்கிரசுக்கு இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தல் என்பது கேரளாவில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தொடர் தோல்வியை சந்தித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் கேரளாவில் வெற்றி பெறுவதற்கான அந்த வியூகங்கள் தொடர்ச்சியாக வகுக்கப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் விஜய் தங்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே இந்தியா கூட்டணி தொடர வேண்டும் என காங்கிரஸ் நினைத்தாலும் ஒரு சாரர் விஜயை ஆதரிப்பதாகவும் தெரிகிறது. அதன் அடிப்படையில் தான் விஜய்க்கான ஆதரவு எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் குறித்து தொடர்ச்சியாக காங்கிரஸ் தலைமை பல்வேறு சர்வேகள் எல்லாம் நடத்தியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய பிரவீன் விஜயை சந்தித்து பேசியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சரவணன்,
ராஜேஷ், பிரவீன் சக்கரவர்த்தி எப்போது சந்தித்தார்? இந்த சந்திப்பு எவ்வளவு நேரம் நீடித்தது? என்ன விஷயங்கள் குறித்து பேசப்பட்டது?
கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திற்கு மேலாக இந்த சந்திப்பு என்பது நடைபெற்றதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக கடந்த சில மாதங்களாகவே பிரவீன் சக்கரவர்த்தி நேரடியாக விஜயை சந்தித்து தங்களுடைய அந்த கூட்டணி விவகாரம், தமிழக அரசியல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து தொடர்ச்சியாக அவர்கள் ஆலோசனை செய்து வருவதாகத்தான் தகவல் வெளியாகி இருந்தது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திற்கு மேலாக அவர்கள் அந்த சந்திப்பு என்பது நடைபெற்றிருக்கிறது. சென்னை பட்டினம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இல்லத்தில் தான் இந்த சந்திப்பு என்பது நடைபெற்றதாக தெரிகிறது. அப்பொழுது இந்த சந்திப்பின் போது கூட பல்வேறு விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசப்பட்டதாகவும், இந்திய தமிழக தேர்தலை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு அணுகப் போகிறோம் என்பதெல்லாம் குறித்து அவர்கள் விரிவாக பேசியதாக தெரிகிறது. இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக. அப்படி இருக்கும் பொழுது என்ன மாதிரியான வியூகங்களை இவர்கள் வகுக்கிறார்கள் என்பதை தொடர்ந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. சரண்.
ராஜேஷ், அதே நேரத்தில் பிரவீன் சக்கரவர்த்தியின் பங்கு, வியூக வகுப்பாளராக அவரது பங்கு காங்கிரசுக்கு எந்த அளவு இருந்திருக்கிறது, இருக்கிறது?
குறிப்பாக கர்நாடகாவில் காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவிலான வியூகங்களை வகுத்து கொடுத்தவர் பிரவீன் சக்கரவர்த்தி. பல்வேறு தேர்தல்களை அவர்கள் வெற்றி பெறுவதற்கான அந்த வியூகங்களை அவர் வகுத்து கொடுத்திருக்கிறார். வயநாட்டில் பிரியங்கா காந்தி வெற்றி பெறுவதற்கான அந்த வியூகத்தை வகுத்து கொடுத்தவர் பிரவீன் சக்கரவர்த்தி தான். இப்படி இருக்கும் பொழுது கர்நாடகா உள்ளிட்ட கர்நாடகாவில் காங்கிரஸ் வெற்றி பெறாது என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல் வியூக வகுப்பாளர்கள் எல்லாம் தெரிவித்திருந்த நிலையில் அதனையெல்லாம் ஒட்டுமொத்தமாக முறியடித்து காங்கிரஸ் அங்கு ஆட்சி அமைத்தது. அதே போல தெலுங்கானாவாக இருக்கட்டும், தெலுங்கானாவிலும் காங்கிரசினுடைய ஆட்சி அமைப்பதற்கு பிரவீன் சக்கரவர்த்தியினுடைய பங்கு என்பது அதிகமாக இருந்ததாகத்தான் தகவல் வெளியாகி இருந்தது. இப்படியாக தெலுங்கானா, கர்நாடகா, அதே போல காங்கிரஸ் பொறுத்தவரைக்கும் வயநாட்டில் வெற்றி பெறுவதற்கும் பிரவீன் சக்கரவர்த்தியுடைய அந்த பங்கு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் அடுத்த கட்டமாக திமுகவை பொறுத்த வரைக்குமே அவர்கள் காங்கிரசுக்கு அளிக்கப்படக்கூடிய தொகுதிகளுடைய எண்ணிக்கை இந்த முறை குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட கடந்த சட்டமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளுக்கு மேலாக ஒதுக்கப்பட்டது. தற்பொழுது 20 தொகுதிகள் தான் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக திமுக வட்டாரங்கள் தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒருவேளை 20 தொகுதிகள் தான் ஒதுக்கிறார்கள் என்றால் அந்த கூட்டணியில் நீடிக்க வேண்டுமா, நீடிக்க கூடாதா, அதனால் காங்கிரசுக்கு என்ன கிடைக்கும் என்பதெல்லாம் குறித்து அவர்கள் தொடர்ச்சியாக ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுதுதான் தற்பொழுது பிரவீன் சக்கரவர்த்தி இந்த முடிவை அவர் நேரடியாக விஜயை சந்தித்து அரசியல் நிலவரங்கள் எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் குறித்து அவர் தொடர்ச்சியாக ஆலோசித்து வருகிறார்.
ராஜேஷ், நீங்கள் முன்னமே குறிப்பிட்டது போல காங்கிரஸ் தரப்பிலிருந்து ஐவர் குழுவினர் திமுகவில் சென்று முதலமைச்சர் முகவுடன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தனர் சட்டப்பேரவை தேர்தல் குறித்து. இதன் பின்பு வெளியே வந்த காங்கிரஸ் கமிட்டியின் தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்து திமுகவுடன் கூட்டணி தொடரும், தவெகவுடன் கூட்டணி இல்லை என்பதை உறுதிப்படுத்தியிருப்பதாக ஒரு தகவலை அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போதுதான் பிரவீன் சக்கரவர்த்தி தவெக தலைவர் விஜயுடன் சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்புக்கு பிறகு இந்த சந்திப்பு எவ்வாறு பார்க்கப்படுகிறது? தவெகவுடன் கூட்டணி வைப்பது தொடர்பான ஒரு முன்னெடுப்பாக அரசியல் களத்தில் பார்க்கப்படுகிறதா?
குறிப்பாக ஏற்கனவே தமிழக காங்கிரஸ் கமிட்டியை பொறுத்த வரைக்குமே காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் திமுக கொடுக்கக்கூடிய தொகுதிகளை பெற்றுக்கொண்டு அதில் சரியான வேட்பாளர்களை வெற்றி பெற்று நிற்க வைத்து வெற்றி பெற வேண்டும் என்பது அவருடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் அகில இந்திய காங்கிரஸ் தலைமையினுடைய அந்த நோக்கம் என்பது வேறாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே ஸ்டாலின் அவர்கள் திமுக பலமாக இருப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் தமிழகத்தை தாண்டி இருக்கக்கூடிய தென் மாநிலங்களில் விஜயினுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதாகத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். ஏனென்றால் கர்நாடகாவா இருக்கட்டும், அதேபோல் தெலுங்கானாலும் கேரளா உள்ளிட்ட பல மாவட்டங்களில் விஜயினுடைய ரசிகர்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள். குறிப்பாக கேரளா கடந்த சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சியாக இருந்தது, அதற்கு முன்பாக ஆளுங்கட்சியாக இருந்தது. மீண்டும் ஆளுங்கட்சியாக வர வேண்டும் என்பதற்காக பல்வேறு வியூகங்களை அவர்கள் தொடர்ச்சியாக வகுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் விஜய் தங்களுடைய கூட்டணிக்கு வந்தால் அது மிகப்பெரிய ஒரு பலத்தை தங்களுக்கு கொடுக்கும், கேரளாவில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பாக அமையும் என்றெல்லாம் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் பிரவீன் சக்கரவர்த்தியை சந்தித்து அவர் பேசியிருக்கிறார். ஆனால் தமிழக காங்கிரஸ் கமிட்டி செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் திமுக கொடுக்கக்கூடிய தொகுதிகளை பெற்றுக்கொண்டு அதில் சரியான வேட்பாளர்களை நிறுத்தி அது வெற்றி பெற்றால் போதும் என்று செல்வ பெருந்தகை நினைப்பதாக அவருடன் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள், விமர்சனமும் செய்திருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுதுதான் பிரவீன் சக்கரவர்த்தி இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார். அவர் ஒட்டுமொத்தமாக அகில இந்திய தலைமையினுடைய மன போக்கு எப்படி இருக்குது என்பதையெல்லாம் குறித்து அவர் ஆலோசித்த பிறகுதான் தற்பொழுது விஜயை சந்தித்திருக்கிறார். ஆக மொத்தத்தில் நாம் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பல மாற்றங்களை முன்னெடுக்கலாம். குறிப்பாக நீங்க இதற்கு முன்பாக தனியார் தொலைக்காட்சியில் பேசிய ஆதவ் அர்ஜுனுடைய ஒரு பேட்டி என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.